இருந்து, இந்த பங்களாமேட்டிலிருந்து நான் சூழ இருக்கிறேன். எங்களது லட்சியம் அது சுயநலத்தினால் உருவானதல்ல, அது தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காகவும் அம்மாவின் தொண்டர்களின் நலனுக்காகவும் நாங்கள் இருவரும் சேர்ந்து எடுத்த முடிவு. இந்த முடிவில நாங்கள் எந்த சோதனை வந்தாலும் எங்களது சுவாசம் உள்ளவரை நாங்கள் அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்றையும் சொல்கிறேன், உங்களுக்கு நன்றாகவே தெரியும், நாங்கள் ஒவ்வொரு ஊடக பேட்டியிலும் நான் சொல்வேன், நானும் சகோதரர் ஓ பி எஸ் அவர்களும் அரசியலெல்லாம் தாண்டி நாங்கள் இருவரும் நண்பர்கள். இன்றைக்கு ஒன்றிணைந்திருக்கிறோம். அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே கொண்டு வருவோம். உறுதியாக அம்மாவின் ஆட்சியை, பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டிலே அமைப்போம். இரண்டாயிரத்தி ஒன்றிலே அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த பொழுது எப்படி இந்த மதுரை மண்டலம் தமிழ்நாடு வளப்பட்டதோ அதை போன்ற ஒரு காலம், பொற்காலம் மீண்டும் திரும்பி வருவதற்கு நாங்கள் இருவரும் உழைத்திடுவோம், உழைத்திடுவோம் என்பதை மீண்டும் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். ஏதோ இங்க கூட்டத்தில் உங்கள் ஆரவாரத்தையும் கைத்தட்டையும் பெறுவதற்காக நான் சொல்லவில்லை. உங்களுக்கு தெரியும், நான் உங்களோடு, இந்த ஊரோடு, இந்த மாவட்டத்தோடு, இந்த பகுதியோடு பழக ஆரம்பித்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. முதல் முதலாக நான் வேட்பாளராக வந்த பொழுது அம்மா அவர்கள் என்னை இதே பங்களாமேட்டில் தான் தொண்ணூத்தி ஒன்பதிலே வேட்பாளராக அறிமுகம் செய்தார்கள். எனது வெற்றிக்காக இங்கே வந்திருக்கின்ற நிர்வாகிகள் உழைத்தார்கள். இந்த பெரியகுளம் தொகுதியாக இருந்த பொழுது இந்த தொகுதியிலே வாழ்கின்ற மக்கள் என்னை அம்மாவின் வேட்பாளர் என்ற முறையிலே வெற்றி பெறச் செய்தார்கள். இரண்டாயிரத்தி நாலிலே சிறிய வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் அம்மா அவர்கள் மீண்டும் என்னை உங்களுக்கு பணியாற்றுவதற்காக ராஜ்யசபா உறுப்பினராக, பாராளுமன்ற மேலவை உறுப்பினராக என்னை நியமனம் செய்தார்கள். தொடர்ந்து பத்தரை ஆண்டுகள் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக நான் உங்களுக்காக பணியாற்றினேன். அப்பொழுது அமைச்சராக இருந்த அருமை சகோதரரும் திரு ஓ பி எஸ் அவர்களும் என்னோடு சேர்ந்து இந்த மாவட்டம், இந்த பகுதி, ஏன் கொடைக்கானல் உட்பட அனைத்து பகுதியிலும் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தந்தோம் என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கின்றோம். இந்த தேனி மாவட்டத்திற்கு எதை கேட்டாலும் அம்மா அவர்கள் அதை செய்து கொடுத்தார்கள். இந்த மாவட்டத்திலே உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தப்ப மற்ற மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் என்னை பார்த்து கலாட்டா பண்ணுவாங்க. ஏன்னா உங்க மாவட்டத்தில் உங்க கூட ரெண்டு ராஜ்யசபா எம்பிக்கள் வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் உங்க கூட இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் எல்லாத்தையும் சட்டமன்றத்தையே அங்க தேனிக்கு கொண்டு போயிடுவீங்களோ அப்படி என்றால் இன்றைக்கு பழனிசாமிக்கு பை தூக்கி கொண்டிருக்கின்ற சில முன்னாள் அமைச்சர்கள் என்னிடம் வேடிக்கையாக கேட்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அங்க தேனி மாவட்டத்தில் கடல் தான் இல்ல, அதை எப்படியாவது கொண்டு போயிடுங்கன்னு சொல்லி இந்த பக்கத்துல திண்டுக்கல்ல ஒரு காமெடி இருக்காரு, அவர் சொல்லுவார். யாருன்னு தெரியும் உங்களுக்கு? எனது நான் பிறந்த மண் தஞ்சை மண், அரசியலிலே நான் பிறந்த மண் தேனி மண். அதனால்தான் தேனி என்றாலே தேனை சாப்பிடுவது போன்ற ஒரு இனிப்பு என் மனதிலே எப்பொழுதும் இருக்கும். நீங்க கூட நிறைய பேர் கேட்பீங்க, நீங்க ஏன் தேனி பார்லிமெண்ட்ல முன்ன போட்டி இல்லை, இந்த ஓடி போன உன்னை போய் நிறுத்திட்டீங்களேன்னு கேட்பீங்க. அது மாதிரி ஏன் சட்டமன்ற பொது தேர்தலில் இங்க நின்றுக்கலாமே, ஆண்டிப்பட்டியில் நின்றுக்கலாமே, கம்பத்தில் நின்றுக்கலாமே, உசிலம்பட்டியில் நின்றுக்கலாமே கேட்பீங்க. நிற்க கூடாதுன்னு இல்லை, எனக்கு தெரியும் எப்ப வந்து இங்க தேர்தலில் நிக்கணும். அதற்கான காலம் வரும் பொழுது உறுதியாக நான் உங்களின் வேட்பாளராக நான் போட்டியிடுவேன். அது எந்த தேர்தல் என்று இன்னும் நான் முடிவை செய்யவில்லை. தயவு செய்து என்னை, உங்களில் ஒருவனான என்னை நீங்கள் கட்டாயப்படுத்தாதீர்கள். உங்களோடு உங்களது பகுதிக்காக நான் என்றென்றைக்கும் உழைத்திடுவேன். எப்பொழுது நிற்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். சொல்றது ரைட்டு தானே? இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பழனிசாமியை முதலமைச்சராக்கிய பிறகு பழனிசாமி எதுக்காக என்ன கட்சியை விட்டு நீக்கினார்னு நிறைய பேருக்கு உண்மையான காரணம் தெரியாது. காரணம் என்னன்னா, உண்மையான காரணத்தை சொல்ற, கொஞ்சம் அமைதியா இருக்க, ஆரவாரம் வேணாம். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆண்டிப்பட்டியில முத ஆண்டிப்பட்டியில வருது ஆர்கே நகர்ல முதல் முதல்ல இடைத்தேர்தல் வந்துச்சு. அப்ப பொதுச் செயலாளரா சின்னம்மா அவர்கள் இருந்தார்கள், நான் துணை பொதுச் செயலாளர், பழனிசாமி முதலமைச்சர். அப்பொழுது நான் பெங்களூர் பார்ப்பனகிற சிறைச்சாலைக்கு சென்று தேர்தல் அறிவிக்கப் போகிறார்கள், யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று பொதுச் செயலாளர் என்ற முறையில் எங்க சித்தியை கேட்க போனேன். அப்ப என் கூட தளவாய் சுந்தரம், தளவாய் சுந்தரம், அப்பொழுது முன்னாள் அமைச்சராக இருந்த ராதாகிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேரும் கூட வந்தாங்க. அப்ப தளவாய் சுந்தரம் நம்ம டெல்லி பிரதிநிதியா இருந்தார். நாங்க நான் வந்து தென் மாவட்டங்களே போட்டியிட்டதுனால, அது நமது தேனி மாவட்டத்தில் போட்டியிட்டவன் என்பதால் எனக்கு ஆர்கே நகர்ல நான் போட்டியிடணுங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது. அவர்கள் பொதுச் செயலாளர் சிறைச்சாலையில் இருந்தார். துணை பொதுச் செயலாளராக வேட்பாளரை தேர்வெடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருந்ததுனால யாரை வேட்பாளராக அறிவிக்கலாம், ஏன்னா அடுத்த வாரத்தில் தேர்தல் அறிவிப்பாங்க. நான் மறுபடியும் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் அங்கே பார்ப்பன அக்ரஹாரத்தில் பெங்களூர்ல அவங்கள சந்திக்க முடியுங்கிறதுனால கேட்க சென்றிருந்தேன். அப்ப யாரெல்லாம் விருப்பப்பட்டாங்களோ அவங்க பேரெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். அப்ப அவங்க கேட்டு, ஏன் தம்பி நீ போட்டியிட்டா என்ன அப்படின்னு அவங்க கேட்டாங்க. எதற்காக நான் போட்டியிட்டேன், எனக்கு அந்த எண்ணமே இல்லையே அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல, நமது சகோதரர் ஓபிஎஸ் இன்றைக்கு நமக்கு எதிராக போய்விட்டார், தப்பா எடுத்துக்காதீங்க, நடந்ததை சொல்றேன். அதனால இரட்டை இலை சின்னத்திற்கு கூட பிரச்சனை வரலாம், நீ போட்டியிட்டால் எல்லாம் ஒத்துமையா அங்க வேலை பார்ப்பாங்க, அதனால நீ நிக்கணும்னு சொன்னாங்க. நான் கூட அதை பெருசா எடுத்துக்கல. இங்க வந்து பல பேர்கிட்ட சொன்னேன். எடப்பாடியும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அவர் கூட நாலஞ்சு மணிகள் இருக்காங்களே, அது நீங்க தான் சரியா வரும்னு சொன்னாங்க. ஆனா அப்பொழுது உளவுத்துறையில முக்கியமான அதிகாரியாக இருந்தவர், நான் பேர் சொல்லக்கூடாது, அவர் என்னை பார்க்க வீட்டுக்கு வந்து, சார் இந்த முறை நீங்கள் நின்றால் உறுதியாக சரியாக வேலை பார்த்தால் வெற்றி பெற முடியும், ஆனா தப்பா எடுத்துக்காதீங்க, பழனிசாமி நீ நிக்கிறத பார்த்து பயப்படுறாரு, அதனால என்கிட்ட என்ன சொல்ல சொன்னார்னா, சார போட்டியிட வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொன்னாரு. இதுதான் உண்மை. இதை பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை நாள் நான் சொல்லல. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அதே தளவாய் சுந்தரம் இவங்களுக்கெல்லாம் சொன்னேன், ஏப்பா நம்ம தேர்தலில் போட்டியிடுறதுனால இவருக்கு என்ன ஆபத்துன்னு. அப்பதான் பின்னாடி தெரிஞ்சிச்சு, நான் சட்டமன்றத்துக்கு வந்தேன்னா முதலமைச்சர் ஆகிறதுக்காக நான் வந்து முயற்சி செய்யறேன் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் அன்னைக்கு பயந்தவர் தான். அந்த தேர்தல் நின்றுச்சு, உங்களுக்கு தெரியும். காரணம் பார்த்து அவங்க என்ன கட்சி விட்டு நீக்கினாங்க. இன்னொரு காரணம், அப்ப இருந்த கவர்னர் என்னிடம் என்ன சொன்னாங்கன்னா, ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க சொல்லுங்க இவங்கள்ட்ட, அவங்கள வச்சுக்கிட்டே சொன்னார்.
ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுங்க, நல்ல அதிகாரிகளை போட்டு வேலையை பாருங்கன்னு சொன்னேன். அந்த கோபம் தான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவான போது நிறைய பேர் கேட்டாங்க, என்னங்க அந்த கட்சியை மீட்டெடுக்கணும்னா இவர் தனியா போய் கட்சி தொடங்குறாருன்னு கேட்டாங்க. நிறைய பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அதுபோல அரசியல் வல்லுநர்கள்லாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், நாங்க இன்னொரு சின்னத்துல தேர்தலில் நின்று போட்டியிட்டாதான் இன்றைக்கு அங்க உள்ளவங்களெல்லாம் அவரு எல்லாரையும் வாங்கி வச்சிருக்காரு, அன்பால வாங்கி வச்சிருக்காரு பழனிசாமி. ஊழல் முறைகேடால் ஈட்டிய செல்வத்தால் எல்லாரையும் தன் வசப்படுத்தி வச்சிருக்காரு. அதனால நிர்வாகிகள் எல்லாம் சரியா இருக்க மாட்டாங்க. அதனால தொண்டர்களை நம்பி புதிய இயக்கம் கண்டு புதிய சின்னத்தில் வெற்றி பெற்றால்தான் ஜனநாயக ரீதியாக அம்மாவின் கட்சியை மீட்டெடுக்க முடியும் என்று இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து நாங்கள் போராடி வருகிறோம். ஆர் கே நகர் இடைத்தேர்தல் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதுல மாபெரும் வெற்றி பெற்றோம். எனக்கு வருத்தமா இருந்துச்சு, நம்ம சின்னம் இரட்டை இலை சின்னம், அதையே நாம் தோற்கடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது என்று எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. பட் அது யார் கையில இருக்கு? துரோகத்தின் கையில இருக்கு, தப்பானவங்க கையில இருக்கு. எம்ஜிஆர் கையில இருக்கிற வெற்றி சின்னம் பி எஸ் வீரப்பா கையிலேயோ எம் என் நம்பியார் கையிலேயோ இருந்தா ஏத்துக்க முடியுமா? அதற்காக தொடங்கப்பட்டதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதுபோல அந்த நாலு ஆண்டு நாலரை ஆண்டு அது அம்மாவுடைய ஆட்சியா நடந்துச்சு. பழனிசாமிங்கிற பேர்ல ஒரு கல்லாப்பட்டி கம்பெனி நடந்துச்சு. எல்லாத்துலயும் ஊழல், ஊழல் இல்லாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு அவர்கள் ஊழலால் கொளித்த காரணத்தினால் மக்கள் வெகுண்டெழுந்து திமுகவுக்கு ஆட்சி பொறுப்பை கையில கொடுத்தாங்க. திமுக திருந்தி இருக்குன்னு நினைச்சு கொடுத்தாங்க. பழனிசாமி மேல இருந்த கோபத்துல கொடுத்தாங்க. அதனாலதான் இன்றைக்கு திமுக எங்களுக்கு எதிரியே இல்லைங்கிறாங்க. உண்மை அது அல்ல. இன்றைக்கு காலம் மாறிவிட்டது. பழனிசாமி மேல இருந்த கோபத்தையும் தாண்டி இன்றைக்கு திமுக மீது தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கோபமாக இருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒரு பத்து சதவீதம் சும்மா உப்புக்கு சப்பானி வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றிருக்காங்களே தவிர முக்கியமான வாக்குறுதிகளை எதையுமே நிறைவே அவங்க நிறைவேற்றல.
உங்களுக்கு நல்லா தெரியும், விவசாயிகளாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அந்த கட்சிக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாமல் ஊழலில இந்த ஆட்சியில பெருக்கெடுத்து ஓடுகிறது என்பதை மக்கள் போகின்ற இடங்களிலெல்லாம் நம்மிடம் முறையிடுகிறார்கள். அவர்களுக்கு மாற்று சக்தி அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை உணரத் தொடங்கிவிட்டார்கள். இன்றைக்கு நமக்கு வலு சேர்க்கின்ற விதமாக இன்றைக்கு நம்மோடு அருமை சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் அதிமுக.